வேறுங்க தொடர்ந்து பலாப்பழம் வந்து கொண்டே இருக்கு. இங்கே பைக்கில் ஐயா கட்டின்னு போகிறார். ஓ இப்போ
இந்த பழம் கொண்டா ஒரு முந்நூற்றம்பது ரூபா வரும்.
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி
இங்கே வேறுங்க அம்மா வந்து பலாப்பழம் வந்து போட்டுறா. மூன்று பலாப்பழம் வந்துருக்கு. நல்ல கணக்கான சைஸ் தானே. என்ன இங்கே ஆக்கட்டை வேண்டி இங்கே பார்க்க விற்கிறதுக்காண்டி இதில் பாருங்க, இதில் வைக்கணும். எவ்வளோ வேண்டிங்க?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாய்க்கு. கொஞ்சம் பாருங்க, இந்த பலாப்பழம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஐயா வேண்டிக்கார். ஆ மூன்று கிலோ அஞ்சூறு. Right right right. என்ன ஐயா எடுத்துட்டாரா? எவ்வளோ போனது? ஆ இருநூற்றி இருபது ரூபாய்க்கு.
மூடாத
ஆ எங்கே வேண்டிங்களா எவ்வளோ பலாப்பழம் வேணா? கொடியாமத்தில்.
கொடியாங்கத்தில்.
ஆ எவ்வளோ எவ்வளோ இப்போ எவ்வளோ பழத்துக்கு எவ்வளோ முடிஞ்சுது? என்ன ஐயா எங்கேருந்து வந்துருக்கு பலாப்பழம்? மீசாலை. எங்கேருந்து வந்திருக்கு பழம்? மீசா. நல்லா நீங்கள் மரத்துலன்னு சொல்லல. அந்த ஐயா ஐயா ரெண்டு பலாப்பழம் வைக்கிறேன் வேண்டிட்டார். ரெண்டு பலாப்பழம் கொண்டு வர. என்ன என்ன விலை போகும்? எவ்வளோ நான் கொடுப்பீர்கள்? நான் உங்களை போயிட்டு இருக்கிறேன். என்ன தேவைக்கு என்ன வேணும் வந்தீங்க? கோயில் தேவைக்கு. எத்தனை கணக்கு பண்ணணும் போல பலாப்பழம் எங்கேருந்து வந்திருக்குது? எங்கேருந்து வந்திருக்குது? மீசாலை. மீசாலை தான் அதிகம் வருது. என்ன அஞ்சூறுரூவா.
இந்த பழம் கொண்டா அஞ்சூறுரூவா.
இது பலாப்பழம் வந்து வெட்டி பார்க்கணும், வெட்டி வெட்டி காட்டணும் ஆகளுக்கு. நல்ல பழம் தான் என்ன? ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நான் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி. சாவகச்சேரி மரக்கறி சந்தை பகுதிகளாக வந்து நிற்கிறேன். நான் ஏற்கனவே வந்து சாவகச்சேரி மீன் சந்தை பகுதிகளை வந்து காட்டிப்பேன். அது வந்து புரிம்பா இருக்குது. அந்த புகையிரத நிலையத்துக்கு வந்து எதிர்பக்கமாக வந்து புரிம்பா இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சந்தை இருக்குது டவுனுக்குள்ள. அதாவது பஸ் தரிப்பிடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மரக்கறி சந்தை இருக்குது. இங்கே எதுக்காக இன்றைக்கு வந்துக்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே தெரியும், அதிகமாக வந்து பலாப்பழ சீசன் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து பலாப்பழங்கள் இல்லாமல் வந்து அதிகமாக இருக்கும். இந்த நேரங்களில் வந்து நல்ல மலிவாக வந்து நாங்கள் பலாப்பழங்களை வாங்கலாம். அதுலேயும் குறிப்பாக சொல்லுவாங்க மீசால பலாப்பழம்னு சொல்லி சொன்னால் நல்ல ருசியாக இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அந்த ரீதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடிகாமமாக இருக்கட்டும், கொடிகாம சந்தையாக இருக்கட்டும், சாவ சந்தை சாவச்சேரி சந்தையாக இருக்கட்டும், நிறைய பலாப்பழங்கள் வந்து கொண்டு வருவாங்க. பலாப்பழத்துக்குண்டே தனியாக ஒரு சந்தை கூடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த பலாப்பழங்கள் வந்து நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் ஆட்களை ஒரு தடவை தங்களுடைய வீடுகளில் இருக்கிற பலாப்பழங்களை வந்து வெட்டி கொண்டு பைக்கில் வச்சு கொண்டு ஆட்டோவில் சைக்கிளில் வச்சு கொண்டு கட்டி கொண்டு வருவாங்க. வந்து தங்களுக்கு ஒரு விலை சொல்லுவாங்க. அப்புறம் ஆட்கள் வந்து இந்த விலைக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டால் அவங்களுக்கு கட்டுப்படியும்னு சொல்லி சொன்னால் அந்த விலைக்கு வந்து பலாப்பழங்களை வந்து கொடுத்துட்டு போவாங்க. அந்தளவுக்கு வந்து இப்போ வந்து ஒரு பலாப்பழ சீசன் இந்த இந்த சீசன் இந்த மாதத்தோட பலாப்பழ சீசன் வந்து முடியும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நாங்கள் இப்போ இந்த பலாப்பழ சீசனை வந்து விடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இன்றைக்கு வந்து சாவச்சேரி பகுதிக்கு வந்திருக்கிறேன். இந்த சாவச்சேரி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலாப்பழங்கள் வந்து என்ன விலையெல்லாம் விற்கிறாங்க, இந்த பலாப்பழங்கள் வந்து இவ்வளோ பலாப்பழங்கள் வந்து வருகுது, என்ன விலைகளை வந்து விற்கிறாங்க, மக்கள் எப்படி அதை வாங்குறாங்க விற்கிறாங்கன்ற மாதிரி தான் இந்த காணொலி வாயிலாக வந்து அவங்களுக்கு வந்து முழுமையாக வந்து காட்ட போகிறோம். யாராவது எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற காணொலி எல்லாமே வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்து கொள்ள முடியும் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு இப்போ நான் வந்து இந்த ஓகே நாங்கள் இப்போ சாவகச்சேரி பஸ் தரிப்பிடம் முன்பாக நிற்கிறோம். இப்படியே பாருங்க, இந்தியாவில் பக்கம் அப்படியே திரும்பினா சாவகச்சேரி பொதுச்சந்தை போகுது. எந்த பக்கங்களாலையும் வந்து உள்ளே போகலாம் நாங்கள். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாப்பழங்கள் எல்லாம் வச்சு இங்கே வெளியிலையும் பலாப்பழம் இருக்குது.
விடுங்க விடுங்க.
ஆ என்ன இப்போ பிலாப்பழம் சீசனோ? ஆ எவ்வளோ போகுது இந்த பிலாப்பழம்? அப்படியே முந்நூறுரூவா.
இதுக்கு ஒரு முந்நூறுரூவா ஆகும்.
ஆ ஆ இது முடியுது சீசன்.
ஆடியோட சரி.
ஆ ரைட் ரைட். இங்கே பாருங்க. ஆ right right right. இங்கே பாருங்க, இந்த சாவகச்சேரி இந்த பொதுச்சந்தை பகுதியில் பார்த்தீங்கன்னா இதில் பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. இதில் கோயிலும் இருக்குது. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா நிறைய பிலாப்பழங்கள் மாம்பழங்கள் எல்லாம் வந்து இதில் விற்கிறாங்க. இதில் பாருங்கள், வெளியில் வந்து நிறைய பிலாப்பழங்கள் இருக்குது. நான் சந்தையில் வந்து பார்த்த மாதிரியே இந்த இடங்கள்லையும் நிறைய பிலாப்பழங்கள் இருக்குது. இதில் பாருங்க, எல்லாரும் நின்று அண்ணாக்கள்லாம் இதில் நின்று விற்கிற பிலாப்பழங்கள். இங்கே பாருங்க, எவ்வளோ பிலாப்பழம் இருக்குன்னு பாருங்க. நல்ல நல்ல மணமாக இருக்குது. எல்லாமே நல்ல மணம், வாசம் அடிக்குது அப்படியே. இங்கெல்லாம் பாருங்க, இங்கே எல்லாம் அண்ணாக்கெல்லாம் நின்று அப்படியே லைனுக்கு நின்று இப்போ பிலாப்பழங்கள் விற்கணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அதே தங்களங்களை பிலாப்பழங்களை கொண்டு வந்து அப்படியே லைனுக்கு நிற்கணும். ஏன்னா உங்களோட பிலாப்பழமே? ஆ எவ்வளோ ரெண்டும்? எவ்வளோ ரெண்டும்?
அன்னைக்கு ஒரு முந்நூறுரூவா.
இது நீங்கள் வீட்டை உங்களோட வீட்டை எடுத்தது? ஆ ரைட். எங்கேருந்து வரீங்க? இங்கேயா? Right right right. எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா நிறைய பிலாப்பழம். இது உங்களுடைய இது உங்களுடைய என்ன?
ஆடியோட சரியோ.
ஆ இது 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 எத்தனை கிலோ இருக்கும் இந்த பிலாப்பழம்?
கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாயிலோக்கு மேலே.
ஆ நாற்பது நாற்பது கிலோ கிட்ட. நல்ல பெரிய விழாப்பழம். இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய விழாப்பழம். தானே நாலு பிலாப்பழம் வந்து வச்சுக்கிறது. எவ்வளோ வரும் இந்த பெரிய பிலாப்பழம்?
இது ஒரு எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா. ஆ right right right. இல்லை பாருங்க, இங்கே ஒரு தரம் வந்து தாங்க வீட்டை அப்படிங்கிற பிலாப்பழம். அண்ணன் எவ்வளோ இது?
இது ரெண்டு அஞ்சூறுரூவா.
ரெண்டும் அஞ்சூறுரூவாயா பாருங்க. ரெண்டு பிலாப்பழம் வந்து அஞ்சூறுரூவாயா. இப்படியே ஒரு தரம் வந்து கொண்டு வந்து வச்சு விற்கணும். என்ன இது உங்களோட பிலாப்பழமா? எவ்வளோ இது உங்களோட?
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. பாருங்க, பெரிய லாபமாக தான் இருக்குது. இப்போ இப்போ சீசனோடய கொஞ்சம் மலிவு வேணே. உங்களோட இது எவ்வளோ? இதுவும் நல்ல பெரிய பலாப்பழம் பாருங்க. கிட்டத்தட்ட இருபது கிலோ கூட இருக்குமே என்ன?
இது விலை கூட வரும்.
கூட வருமே என்ன? ஆ ரைட். இங்கே பாருங்க, இதெல்லாம் இருபது கிலோவுக்கு கூட இருந்திருக்கும் இந்த பலாப்பழம்.
சட்டப்படி பழம் நல்ல பழம்.
நல்ல பழமா? ஆ ரைட். எவ்வளோ இது?
எழுநூறுவா.
எழுநூறுவா. ஆ பரவாயில்ல, மலிவாக இருக்கு. என்ன மலிவாகவும் இருக்குது.
தூக்கி பாருங்க, நான் சொல்கிறேன்.
ஆ அதான் அதான் நல்ல பெரிய பழம்.
தூக்கி பாருங்க உங்களுக்கு.
இருபது கிலோவில் கூடத்தான் இருக்குது. எழுநூறுவாயா பாருங்க, நல்ல மலிவாக இருக்குது. எல்லாருமே அப்படியே தங்கட கொண்டு வந்த பலாப்பழங்கள் எல்லாம் இங்கே இதில் ஐயா அடுத்த ரெண்டு பலாப்பழம் கொண்டு வந்துருக்கார். ஒரு குட்டி பலாப்பழம். எவ்வளோ கூட இது?
அது நூற்றம்பது ரூபா தான்.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ,
எங்கே உங்களோட வீட்டை படிக்கிறது? வீட்டை என்ன?
மூணும் கொண்டு போட்டாங்களா அவங்க?
ஆ கொண்டு போட்டாங்க.
ஆ, வியாபாரி அவங்க பழம் நல்ல உழவு கொண்டு.
ஆ ரைட் ரைட் ரைட்டு. எங்கேருந்து வரீங்க?
ஆ ஆமாம் சார்.
எங்கேருந்து வந்துருக்கீங்க? மீசால.
ஆ, நீங்களும் போட்டி இருக்கிறீங்களா?
இப்போ ஆ போட்டுட்டு இங்கே பாருங்க, ஐயா கொண்டு வந்து இறக்குறார். இப்போ தான் பலாப்பழம் கொண்டு வந்து இறக்குறார். என்ன எவ்வளோ பலாப்பழம்? ஆ எவ்வளோ பலாப்பழம்? எங்கே வீட்டை வந்து கொண்டாடுறீங்களே? ஆ
தம்பி ஐயா கேட்டு கதைக்க கூடாது, அவ கேட்கறது
ஐயா வந்து இப்போ மூன்று பலாப்பழம் வந்து கொண்டு வர. ஆ
பயில சொல்லுங்க.
நான் உங்களை பேட்டியில் கேட்குறேன்.
கேட்டு கேட்டோடனே
ஆ எவ்வளோ இப்போ மூன்று எவ்வளோ பலாப்பழம் இப்போ எவ்வளோ கொடுக்க போறீங்க இப்போ மூன்றும்?
பழத்தை நான் முந்நூறுவா கொடுத்தா பழங்கள் ஒவ்வொரு பழம்
ஆ ஆ
கேட்டாலும்
பண்ணா பழம் தான்.
கேட்டாலும் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறுரூவா போகுமே. அப்படித்தான் என்ன அப்படித்தான் சொல்லுவேன். மூன்று பலாப்பழம் வந்து முந்நூறு நானூறுரூவா வரும். இதாட்டு இது உங்களுடைய இது எவ்வளோ அண்ணா உங்களோட?
ஓ
இல்லை பாருங்க, இதுவும் நல்ல பழம் தான் பாருங்க, நல்ல பழம் பார்க்கவே தெரியுது.
பின்னில தான் பண்ணலாம்.
கொந்தல் இல்லை, எதுவுமே இல்லை. என்ன எவ்வளோ எவ்வளோ வரும் மூணும் ரெண்டும் ரெண்டும் எவ்வளோ வரும்?
ரெண்டு ஒரு அஞ்சூறுரூவா விடுங்க.
அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா பழம் தூக்கி பாருங்க, பழத்தை தூக்கி பாருங்க.
பாருங்க, இது ரெண்டு பழமும் வந்து அஞ்சூறுரூவா. அதான் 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 பார்க்கவே தெரியுது என்ன. சில பழங்கள் கொந்தலாக இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா நம்ம இந்த பூவெல்லாம் வந்து விரிஞ்சிருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. இங்கெல்லாம் எங்க கிடக்கு பாருங்க, இங்கெல்லாம் ஒரு அடுக்கடுக்காக கிடக்கு. உங்களோட எவ்வளோ? மூணு எவ்வளோ? ஆ ஆ உங்களோட பேட்டி கேட்குறாரு, என்ன விலையில போகணும்னு அறிஞ்சு போடுற போடுறாரு, பேட்டி போடுறானே.
எடுப்பியோ எடுப்பியோ
என்ன விலை போகுது சாவச்சேரியில் எவ்வளோ போகுது? அண்டைக்கு மருதாமடத்தை போ மருதாமடம் எடுத்து போட்டது, நாளைக்கு நீ கொடியாம போனீங்க. எவ்வளோ எவ்வளோ கொடுக்க போறீங்களா இப்போ மூண்டும்? இது கொஞ்சம் நல்ல பெரிய பழம், இது கொஞ்சம் குட்டி குட்டி பழங்கள். எவ்வளோ கொடுப்பீங்களா இப்போ நீங்கள்? வேறு யாரும் கஸ்டமர் வந்தால் கொடுப்பீங்களா? எவ்வளோ கொடுப்பீங்க?
எழுநூறு.
எழுநூறு எண்ணூறுரூவா. பார்த்தீங்க, இந்த மூன்று பழமும் வந்து எழுநூறு எண்ணூறுரூவா பாருங்க.
ஐயா பக்கத்தில்.
என்ன நீங்கள் வாங்கினீங்களா?
ஓ இது இருநூறுவா.
எவ்வளோ கண்ணா அது? இருநூறுவாயா? பரவாயில்லையா? இருநூறுவாய் பாருங்க பழம் முடியும். இங்கேலையும் பாருங்க, இங்கேல நிறைய பலாப்பழங்களும் அப்படியே அடுக்கடுக்காக கிடக்கு. என்னய்யா பலாப்பழம் விசேஷா? என்ன போகுது?
சொல்லுங்க.
ஆ என்ன என்ன விலை போகுது? விலை சொல்லுங்க.
இது இது முந்நூறு, அது இருநூறு.
ஆ முந்நூறுவா கொடுத்தாச்சு போடக்கா?
எல்லாம் கொடுத்தாச்சு. ஆ போயிடு.
கொடுத்தாச்சுங்க, கொடுத்துட்டீங்களா?
ஆ ஆ
ஆ நீங்கள் பலாப்பழம் விற்கிறது? ஆ பாருங்க, இருநூறுவா மூணு இங்கே எல்லாம் வாங்கி இங்கே வாங்கிட்டேன். மொத்தமாக வாங்கியாச்சாக்குமே?
ஆ
எவ்வளோ போட்டது? எவ்வளோ மொத்தமாக?
மொத்தமாக போகுது.
ஆ எப்படி ஒரு ஆயிரம் போமா?
இதை இந்த வீட்டில் போடணும்.
ரைட் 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 ரைட். இங்கே பாருங்க, நாலு மூன்று விழாப்பழம், மூன்று நாலு விழாப்பழம், ரெண்டு விழாப்பழம் கொண்டு வர. என்ன என்ன விலை போகும்
முன்னே
ஐயா? நல்ல குட்டி குட்டி பலாப்பழம் கொண்டு வரேன்னா நல்ல பலாப்பழம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வெட்டுவோம் கத்தியை கூட
ஆ நீங்கள் வட்டி காட்டுவீங்களா என்ன?
கொந்தி இருக்கு பார்த்து
ஆ ரைட் ரைட் ஓகே. ம் இதில் வைக்கட்டு.
இதை ஒன்று வெட்டி நான் மறப்பில்லை.
இங்கே பாருங்க பலாப்பழத்தை,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்.
ஒன்றும் ஒரு காலம் இல்லை பாருங்க, குட்டி குட்டி பலாப்பழங்கள். ஆனால் ஐயா ஐயா சொல்கிறார் நல்ல பலாப்பழம், நல்ல பழமாம். இதை பாருங்க. ஆ வேறு வேறு இங்கே வேறுங்க பைக்கெலாம் வச்சு ஐயா சைக்கிளை வச்சு அங்கே கொண்டு வந்து இதில் பாருங்க, பலாப்பழம் வாங்குறதுக்கான இவ்வளோ பேர் நிற்கிறேன் வந்து நிறைய பேர் வந்து நிற்கிறோம். இந்த பலாப்பழம் வாங்குறதுக்காண்டியே நிற்கிறோம்.
இதில் பாருங்க, அண்ணன் கட்டாயம் பலாப்பழம் வாங்குறதுக்கு ஆக்கள் பார்த்துட்டு இருக்கணும். என்ன விலையில போகுது இப்போ பலாப்பழம்?
லாபம் முந்நூறு நானூறு எழுநூறு எண்ணூறு அப்படி போகும்.
முந்நூறு நானூறு எழுநூறு எண்ணூறு ஒரு விலையில போகுது. என்ன ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி தானே என்ன?
வயசுக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
ம், எங்கத்த பலாப்பழங்கள் இது?
இங்கே தான்.
இங்கே இங்கே மீசாலை மீசாலை பலாப்பழம் தான். நான் பாருங்க, இந்த பாருங்க ஐயா கொண்டு வர இப்போ அடுத்த பலாப்பழம் லைனாக வந்து ஒன்று இருக்குது. இங்கே எல்லாரும் அப்படி பலாப்பழம் விற்கிறதுக்கு லைனில் நிற்கணும். ஆக்கெல்லாம் வந்து வந்து கேட்கணும், விலையால் வந்து கேட்கணும் என்ன மாதிரி ஏன்னு சொல்லி. அப்படி எத்தனை பேர் நிற்கணும் வேற அப்படியே இங்கே. ஐயா என்ன மாதிரி எவ்வளோ நான் கொடுப்பீர்கள்? நான் உங்களை போயிட்டு இருக்கிறேன். எங்கேருந்து வரீர்கள்? எங்கேருந்து வருது பலாப்பழம்?
மிசால.
மீசாலை. ஆ மீசாலை இப்போ மீசாலை பலாப்பழம் கூட என்ன? மீசாலை பக்கம் என்ன?
ம்
எவ்வளோ எத்தனை பலாப்பழம் கொண்டு வந்தீங்க? எத்தனை?
மூன்று.
மூன்று. எவ்வளோ போகும் இப்போ மூன்றும்?
கேட்டால் தான் தெரியும்.
நல்ல சர்பத் வாசம் அடிக்குது. உண்மையா நல்ல வாசம் அடிக்குது.
சர்வே கடை வச்சுங்க. கூடாத அப்புறம் கொண்டு வரீங்க மாட்டு கட்டி
ம், உண்மையா நல்ல வாசம், நல்ல வாசம் அடிக்குது. உண்மையா நல்ல வாசம், சூப்பர். இங்க பாருங்க, அடுக்கடுக்கா கொண்டு வந்து அடுக்கடுக்கா கொண்டு வந்து நிற்கிறேன் பாருங்க. ஒரு விலை சொல்லினா அதில் ஒரு விலை வந்து கேட்கணும். அப்படியே அடுக்கடுக்கா இதான் விலை. இங்கே அண்ணாங்கள் வாங்குறதுக்காக நிற்கிறேன். என்ன பலாப்பழம் என்ன விலைய விலையாமோ என்ன சொல்லணும்?
எல்லா பழமும் இல்லை, கொடிக்காம மலிவு இங்கே கொஞ்சம் கூடுதான்.
எங்கே எங்கே மலிவு?
கொடியாத்துல மலிவு
புரியாது மலிவு. ஆ இங்கே விலை கூட.
இங்கே இல்லை.
ஏ என்ன கொஞ்சம் விலை கூடாண்டு?
என்ன விலை கூட என்றால் இங்கே வியாபாரிகள் குறைவு தான்.
ஆ ரைட், அங்கே கூட என்ன?
அங்கே சாவகச்சேரி ஆக்களும் அங்கே கொண்டு போவாங்க.
ஆ right right right.
இங்கே வந்து இப்போ மண்டுபடுத்தின வியாபாரிகள்
ஆ கொஞ்சம் பேரண்டோடியா அது விலை.
பாலவான வெளியே வியாபாரி கூட அங்கே நாங்கள் கோயில் தேவை கோயில் தேவை.
ரைட் ரைட்டு. இப்போ என்ன தேவைக்கு என்ன வேணும் வந்தீங்க? கோயில் தேவைக்கு எத்தனை கணக்கு பண்ணணும் போல அப்போ?
நாங்கள் ஒரு கோயில் கொடியாத்தில் நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வந்தாக்கள் அங்கே இருபத்தஞ்சு பட்டி வச்சு ஒரு ஐம்பது அறுபது கிலோ பழம் கொண்டு அங்கே பட்டி வச்சிருக்கேன்.
ஆ ஆ ரைட். கோயிலுக்குன்னா நிறைய தேவையில்லை என்ன? ஆ ஆ ரைட் ரைட் ரைட்டு. சரி, ஓகே. இங்கே அண்ணாக்களை வந்து கோயிலுக்காண்டி வேணும் வந்தீங்கன்னா மீசாலை கொடிகாமத்தில் வேண்டிட்டு இங்கே வந்து நிற்கணும்.
அண்ணா நீங்கள் வாங்குங்கோ, எங்களுக்கு விலை சொல்லக்கூடாது, விழாக்கா தெரியும் எங்களுக்கு. சரி, அதுக்காக ஒரு ஒரு நூ நூறுரூவாய்க்கு என்ன வாங்குறேன்? நீங்கள் நூறுரூவாய்க்கு என்ன வாங்குறது? அவர் அங்கேருந்து கொண்டு வர்றாரு.
அடுத்த பலாப்பழம் வந்துடுது பைக்கில். இங்கே பாருங்க ஐயா பாட்டு படிக்கணும் வர என்ன நல்ல சந்தோஷமா வரா கூட ஐயா.
ஆள் பாட்டோட
நல்ல பலாப்பழம் எங்கேருந்து வந்துருக்குது? எங்கேருந்து வந்துருக்குது? மீசாலை. மீசாலை தான் அதிகம் வருது என்ன? என்ன எவ்வளோ இப்போ மூணு பலாப்பழம் எவ்வளோ போகும் அண்ணா? எவ்வளோ ஐயோ சொல்லுங்க, நீங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு தெரியுதா? ஒரு விலை வச்சிருப்பீங்க நான். எவ்வளோ மூணு என்ன ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறுவா ஆயிரம் அப்படி போகும். ஆ ஆயிரம் ஆயிரத்தி இருநூறுவா போகும் பாருங்க. மூணு பலாப்பழம் அண்ணன் கொண்டு வந்துருக்கிறார். இங்கே பாருங்க, இல்லை அம்மா கொண்டு வந்துக்கா கூட பலாப்பழம். எங்கேருந்து வந்துருக்குது? எங்கேருந்து பலாப்பழம் இது? எங்கேருந்து பலாப்பழம் அம்மா?
அதான் எங்கே பலாப்பழம் எங்கேருந்து வந்தது? ஆ right right right. எத்தனை பலாப்பழம் எத்தனை உணர்ந்துக்கிறீங்க? பரவாயில்ல போட்டுங்க. இங்கே வேறுங்க அம்மா வந்து பலாப்பழம் வந்து போட்டுறா. மூன்று பலாப்பழம் வந்துருக்கு. நல்ல கணக்கான சைஸ் தானே என்ன? கணக்கான சைஸ் வந்து இது மூன்று. ஆ இதுவுமா நாலு பலாப்பழம் உணர்ந்துக்கா. என்னத்தில் உணர்ந்து நீங்கள்? பைக்கில் உணர்ந்துக்கா அம்மா. அப்போ எப்படி ஒரு இப்போ ஒரு நாலு ஒரு ஆயிரத்தஞ்சு ரூபா போமே. இது ஒரு ஆயிரத்தி அஞ்சு ரூபா கிட்ட போவோம் என்ன? பாருங்க கச்சா. ஏன் ரைட் ரைட் ரைட்டு. இங்கே அடுத்த வேறு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்குது. இதில் அடுத்த பலாப்பழம் வருது பாருங்க. இங்கே இதுக்குள்ள ஒரு ரூபாய்க்கில் எல்லாம் எங்கேருந்து வருது? மீசாலை. இங்கே அதிகமாக மீசாலை தான் வருது பாருங்க. இங்கே பாருங்க, முன்னு கொண்டு இடைக்கு கொண்டு பின்னுக்கு ஒரு மூன்று லைனுக்கு வந்து கொண்டே இருக்குது. எல்லாரும் தங்க தங்க பலாப்பழங்களை வந்து கொண்டு வந்து அதில் பாருங்க போட்டுட்டு முன்னுக்கு முன்னுக்கு நிற்கி நம்ம என்ன விலையல் போவோம். பார்க்கவே ஆசையாக இருக்குது இந்த இடத்துல. நல்ல மர நிழல் நிழலுக்குள்ள பாருங்க எல்லாரும் அப்படியே லைனில் நிற்கணும் பார்க்க வரோம். அப்படியே வடிவாக இருக்குது. என்ன ஐயா வேண்டாம் வந்துக்கிறாரோ? பலாப்பழம் வேண்டாம் வந்துக்கிறாரோ? ஐயா வாங்க வாங்க வாங்க. ஐயா எவ்வளோ சொல்கிறா அம்மா? ஐயா எவ்வளோ சொல்கிறா அம்மா? எவ்வளோ சொல்கிறா அம்மா? முந்நூறுரூவா. முந்நூறுவா பரவாயில்ல தானே? பாருங்க இந்த வந்து ஆகல் பேசிட்டு வேண்டினோம் ஐயா. விலை பேசுகிறார் ஐயா. என்ன விலை என்ன தான் தருவேன். அம்மா முந்நூறுரூவா சொல்கிறா.
ஐயா.
அப்படியே லைனுக்கு வந்து கொண்டே இருக்குது பலாப்பழம். இங்கே ஐயா சைக்கிளில் கொண்டு வரார். இங்கே பாருங்க ஐயா. ஐயா எங்கேருந்து வருது பலாப்பழம்?
பலாப்பழம் எங்கே இருந்து
மரத்தில் மரத்தில் இருந்து.
மரத்திலிருந்து வெட்டி தானே கொண்டு வர.
எங்கே தேட மீசாலையா இல்லாட்டி எந்த இடம் நீங்கள்? சார்ஜரியானா?
இது மீதாலே
மீசாலையா? எவ்வளோ அந்த பழம் இப்போ போவோம் இப்போ?
இதெல்லாம்
ஆ சரியா ஹெல்ப் பண்ணுவோம். சரியில்லை தான்.
போய் அதனோட முடிச்சுக்கலாம்.
யாருங்க தங்க தங்கட பலாப்பழங்களை வெளியே கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கணும். என்ன ஐயா பண்ணிட்டா போடாக்கா ரெண்டுமே? ஆ சரி ஐயா முந்நூறுரூவா. அப்போ வீட்டை போகலாம் பனி. அம்மா விற்று முடிஞ்சது தானே, இனி வீட்டை போகலாம். காலுக்கு என்ன ஐயா இப்போ காசு கொடுக்க போறார். இவ்வளோ எண்ணுவோம் முந்நூறுரூவா. நான் எல்லாம் படம் பிடிக்கிறேன் ஐயா, எல்லாம் படம் பிடிச்சி யூடியூப்ல போட போறேன்.
பெரியதால காட்டி போனாய்.
பெரிய தலை காட்டி போட அப்புறம் பின்னால் வந்துடுவாங்க. ம் என்ன இருநூறுவா கொடுத்துருக்கு. ஆ சரி அம்மா முந்நூறுரூவா சொல்லி இப்போ இருநூறுவாய்க்கு தான் அம்மா கொடுத்துருக்கான். சரி சரி வீட்டை போங்க, என்ன என்ன ஒன்றும் செய்யலாது. அப்படி போகுது. எங்க அடுத்தது வந்துருக்கு என்ன அடுத்த சாக்கில் எல்லாம் கட்டி கொண்டு போயிருங்க. என்ன வேண்டியாச்சா?
ஆ வேணும் ஐம்பது ரூபா.
எவ்வளோ வேண்டிங்க? ஐம்பது ரூபாய்க்கு.
ஆ
கொஞ்சம் பாருங்க இந்த பலாப்பழம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஐயா வேண்டிக்கார். சூப்பராக இப்போ தூக்கி பிடி ஒரு போ ஐயா நல்ல வடியா போஸ்ட் கொடுத்தார் ஐயா. வேண்டிட்டு இப்போ அடுத்த பலாப்பழம் பண்ணுறதுக்காண்டி போகிறார்.
ஐயா சைக்கிளில் உணர்ந்துருக்கார் பலாப்பழம். என்ன ஐயா எங்கேருந்து வந்துருக்கு பலாப்பழம்?
மீசாலையிலேருந்து
மீசாலை. என்ன அதிகமாக மீசாலை மீசாலை என்னன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன் எல்லாரும். என்ன இங்க பாருங்க, ஐயா வந்து சைக்கிளில் உணர்ந்துருக்கார். ஓ எங்க? ஆ இங்கே வந்திருக்கு. என்ன எங்கேருந்து வந்திருக்கு பழம்?
மீசா
மீசா. நல்லா நீங்கள் மரத்துலன்னு சொல்லல அந்த ஐயா போ எங்கேருந்து வந்தேட்ட? மரத்துல இருந்தா வேறது, வேற எங்கே வேறது? அவர் பம்பல் அடிக்கிறார். நாலு விழாப்பழம் வந்து எவ்வளோ? நாலு மூளை எண்ணூறுரூவா. அப்படி டக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வியாபாரம் முடிச்சிட்டேன் நான்.
எவ்வளோ இல்லைங்க?
ஆயிரத்தி நூறுரூவா அஞ்சூறுரூவா வைக்கணும்.
அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுவாயோ? ஆ ம் அண்ணன் வந்து ஆயிரத்தி நூறுரூவா சொன்னாராம், அஞ்சூறுரூவா வைக்கணும் இந்த நாலு பழமும்.
யாருக்கும் வேணும்.
அன்னைக்கு கவலையாக போச்சு, கவலையாக போச்சு அன்னைக்கு.
இல்லை கேள்வி
ஆ எடுத்து வைங்க. ஆ இவ்வளோ ரைட். அதே இந்த விழாப்பழமும் வெளியில் கொண்டு வந்து இறக்கி போட்டு விலை சொல்லி கொண்டு இருக்கணும். இங்கே ஐயா வந்து வேண்டாம். ஐயா ரெண்டு விழாப்பழம் வைக்கிறேன் வேண்டிட்டார். இப்போ அடுத்த ரெண்டு விழாப்பழம் மட்டும் போகிறேன். என்ன ஐயா கோயிலுக்கு வீட்டை சாப்பிடத்தான் பார்த்தீங்களே. ஐயா வந்து வடியா மணந்து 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 மடியா பார்க்குறார்.
பணம் பணம்
இப்படியே போகுது. இதுக்கு இப்போ விலை பேசப்படுறது விலை பாருங்க. பெரிய கண்டெய்னரில் வந்து பலாப்பழங்கள்லாம் எழுதி கொண்டு வந்துருக்கு. நம்ம என்ன எங்கேருந்து வந்துருக்குது பலாப்பழம்? எங்கேருந்து வந்துருக்குது பலாப்பழம்?
நாங்கள் கோயிலில் கோயிலில் பருத்துறை பருத்துறையிலேருந்து இங்கே வந்து நான்
ஆ கோயிலுக்கு.
பருத்துறையில
கோயிலுக்கு
ஆ ஓகே.
ஓ
ஃபுல்லாக
என்னடா மூடுறா மூஞ்சி.
மூடா மூடாத
ஆ எங்கே வந்தீங்களா இவ்வளோ பலாப்பழம் அண்ணா?
கொடியாவத்தில்
கொடியாமத்தில்.
கொடியாங்கத்தில்
ஆ எவ்வளோ எவ்வளோ இப்போ எவ்வளோ பழத்துக்கு எவ்வளோ முடிஞ்சுது?
உழவு ஆறாயிரம் மூணாயிரத்துக்கிட்ட முடியும்.
இவ்வளோக்கும்
ஆறாயிரம் மூணாயிரம் ரூபா. ஆ இப்போ பெரிய சைஸ்லாம் இருக்குன்னு இங்கே. இது நல்ல பழம்.
பெரிய சைஸு.
இங்கே அமர்த்தவே இப்படி உள்ளுக்கு போகுது. எந்த உள்ளுக்கு போகுதுண்ணே.
ஆ
இது விற்க நாங்கள்
இன்றைக்கு தேவைக்கு தானே பூசணிக்காய் தக்காளி பழம் எல்லாம் பண்ணிக்கேனே.
பூசணிக்காய், பைத்தங்காய், மாம்பழம்.
என்ன இதுக்கு தானே கோயிலுக்கு சமையலுக்கு.
கோயிலுக்கு கோயிலுக்கு பைத்தங்காய், இதெல்லாம் பைத்தங்காய்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆ அங்கே உதுக்க வச்சுக்கிறீங்க மாம்பழம் எல்லாம் பண்ணிக்கேனே.
ஆ இது மாம் மாம்பழம்,
இது சின்ன மாம்பழம், இது மற்ற பெரிய
ஆ ரைட் ரைட் ரைட்.
இது எல்லாம் பெரிய மாம்பழம்.
மாம்பழம்.
எவ்வளோ போகுது மாம்பழம்? எவ்வளோ பண்ணீங்க?
மாம்பழம் இது கிலோ கணக்கு, ஒரு கிலோ எண்ணூறுரூவா.
ஆ எண்ணூறுவா கிலோ. ஆ ஆ ரைட் ரைட்.
எண்ணூறுவாண்டா ரெண்டு ரெண்டு பழம் தான் பேர் ஒரு கிலோவுக்கு.
பைத்தங்காலம் என்ன வேலை போனது போட்டவங்க எங்கே வந்தீங்க?
பைத்தங்காய் இவ்வளோ கொடியான் முழுக்க கொடியான் தான்.
இது பழம் எங்கே வந்தீங்க? கொடியாந்திரம் முழுக்க கொடியாமத்தான். ஆ இப்போ என்ன பத்தாம் இங்கே வந்துக்கிறீங்க?
ஒரு பத்தாம் இல்லை, இன்னொரு வீட்டை போகிறோம், இன்னும் கொஞ்சம் பிலாப்பழம் கிடக்குன்னு சொன்னவர்.
ஆ ஆ ஆ அங்கேயும் ஏற்ற போறீங்க. இப்போ இங்கேயும் ஏற்ற போறீங்களா பலாப்பழம்?
அவரை இல்லை இல்லை இங்கே ஏற்ற இல்லை, அவர் இங்கே அவர்கிட்ட இடம் வந்து இங்கே தான் அவர்கிட்ட வீட்டை கிடக்குது பிலா மரம், வீட்டை ஏற்ற போகிறோம்.
ஆ ஆ ஆ வீட்டை ஏற்ற போறீங்க. ஆ ரைட் ரைட்டு. சரி இங்கே பாருங்க, கோயிலுக்கு வந்து சும்மா கிலோ கணக்கில் இதுக்கே பத்து பஞ்சு கூட இருக்க முடியாது பலாப்பழம். என்ன
ஓ
முப்பது.
முப்பது இருக்கு, முப்பது பழம் இருக்கா பாருங்க.
இதுக்கு முப்பது.
முப்பது பழத்தையும் ஏற்றி கொண்டு போயிடும் வண்ணாக்கள்.
ஆ இது வந்து பூசணிக்காய்
ம் சரி. ம் பூசணிக்காய் எல்லாம் ஏற்றிக்கிறேன். என்ன சாம்பார்களுக்கு சோறு கறிக்கு தான்.
எல்லாம் ஏற்றிக்கிறேன். சோ சாம்பார்களுக்கு சோறு.
சரி சரி ஓகே. இங்கே பாருங்க அந்த பழங்கள் எல்லாம் வந்துருக்குது. போட்டாம்பழம் என்ன ஐயா சுழண்டு சுழண்டு பார்க்குறா கூடக்கா? ஐயா சுழண்டு சுழண்டு பார்க்குறார், மணக்கிறார். இன்றைக்கு இன்னொரு ரெண்டு பலாப்பழம் முடின்னு போகிறா நிற்கிறாரு. இங்கே பாருங்க. என்ன விற்கலையே விற்கலையே என்ன விற்கலையே? ஆமாம் ஆமாம், கவலையாக நிற்கிறா. பாருங்க, தொடர்ந்து பலாப்பழம் வந்தோண்டே இங்கே பைக்கில் ஐயா கட்டின்னு போகிறார்.
என்ன ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா.
என்ன ஐயா எடுத்துட்டாரா? எவ்வளோ போனது? ஆ, இருநூற்றி இருபது ரூபாய்க்கு. ஐயா நல்ல மலிவாக தான் இருக்கிறார், பார்த்து கொண்டு அங்கேடா மலிவா ஓடிட்டு போகலாம் பட்டு சொல்லி. ரெண்டு பழம் என்ன? ரெண்டு பழம் என்ன? Right right right. தூக்கிட்டு போகிற ஐயா, ஆட்டோ தான் பிடிக்கணும். எவ்வளோ போயிருக்கு? ஆயிரம் ரூபாய்க்கு. Right right. எத்தனை? நாலுமா? ம், நாலு பழம் பாருங்க, ஆயிரம் ரூபாய் போயிருக்கு. மூன்று பழம். ஆ, மூன்று பழம் அஞ்சூறு. Right right right. மூன்று பழம் இப்போ அஞ்சூறு, அஞ்சூறுவாய்க்கு அம்மா கொடுத்துட்டா பாருங்க. கொடுத்துட்டு இப்போ போயிடுது. இங்கே ஆக்கட்டை வேண்டி இங்கே பார்க்க விற்கிறதுக்காண்டி இதில் பாருங்க, இதில் வைக்கணும் விற்கிறதுக்காண்டி. ஆட்டோவிலே வந்த பலாப்பழம், பேர் ரெண்டு பழம். ஆட்டோவில் வந்த பலாப்பழம். இங்கே அடுத்த சைக்கிளில் வருது. எத்தனை பலாப்பழம்? ரெண்டா? ரெண்டு பலாப்பழம் வருது இங்கே. எவ்வளோ வரண்டும்? அஞ்சூறுரூவா, நானூறுரூவா? அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணே.
என்ன மாதிரி இன்றைக்கு சாவச்சேரியில் பலாப்பழங்கள் விலை நிலவரங்கள் எப்படி போகுது?
இன்றைக்கு பிலாப்பழம் எல்லாம் சரியான மலிவு மலிவு.
மலிவு. என்ன காரணம் அண்ணா?
உங்களை எங்களை எல்லாம் திரும்பி பார்க்கலாம், எல்லாம் பிலாப்பழங்களை.
அதான் அதான் நிறைய இடங்கள் இருக்குது. என்ன மாதிரி உங்கள்கிட்ட நிறைய பழங்கள் இருக்குது, என்ன மாதிரி என்ன விலைகள் இருக்குது?
இந்த எனக்கு இந்த பழம் இருக்குது அண்ணே.
ஆ,
இந்தாங்க வரங்கோ. இந்த இந்த பழம் கொண்டா ஒரு முந்நூற்றம்பது ரூபா வரும்.
அது என்ன விலை போகுது இப்போ? முந்நூற்றி ஐம்பது ரூபா. ரைட் ரைட் ரைட்.
முந்நூற்றம்பது ரூபா.
இதெல்லாம் எங்கே பழங்கள் அண்ணா?
இதெல்லாமே இந்த மீசாலை பழங்கள் தான்.
மீசாலை பழங்கள் அதிகமாக இதுக்கலானே என்ன மீசாலை தான் என்ன?
ஆமாம், இது மீசாலை பழம், தென்மராட்சி பழம் எல்லாம்.
என்ன காரணம் அது அதிகமாக அந்த மீசாலைக்காரன் வந்து அதிகமாக அதிகமாக மீசாலைக்காரன் தான் வருது? என்ன காரணம்?
என்ன காரணம் பண்ண எனக்கு தெரியல.
அதிக மரங்கள் இருக்குது அப்படியே.
எல்லாரும் வந்து கேட்டாலும் அண்ணா இது மீசாலை பழம் மட்டும் தான் கேட்பாங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அதுக்காக
என்ன என்ன டேஸ்ட்டோண்ணா மீசாலை பழம்
இப்போ இந்த மழை காரணத்தால் டேஸ்ட்டு எப்படின்னு சொல்லிடலாம்.
சொல்லிடாது.
வெட்டி பார்த்து தான் ஜனங்கள் கேட்க சொல்ல வெட்டி பார்த்து தான் கொடுக்கணும்.
ஆமாம், அது உண்மை, அது அது உண்மையோ.
ஏமாறக்கூடாது தானே, வெட்டி காட்டி தான் கொடுக்குறோம் அண்ணன்.
ரைட் ரைட் ரைட்.
மற்ற மாம்பழங்கள் இருக்குது.
இப்போ அதிகமாக கூட என்ன கூட விலையண்டா இப்போ இந்த பழங்கள்லாம் என்ன விலையில் இது? பெரிய பழங்கள் இது அஞ்சூறுரூவா.
இந்த பழம் வந்து அஞ்சூறுரூவா.
இது இதுகள்
ஓ, இதெல்லாம் ஒரு நானூறுரூவா பல விலைக்கு இருக்குது.
நானூறுரூவா அந்த மாதிரி தான் போகுது என்ன?
நூற்றி நூறுரூவாயிலேருந்து அஞ்சூறுரூவா மட்டும் இருக்குது.
ரைட் ரைட்டு. நூறுரூவா இதெல்லாம் நூறுரூவா போகுமே.
ஓ, இதெல்லாம் நூறுரூவா.
ஆ ரைட்டு. நூறுரூவாயிலேருந்து ஒரு விலைகளுக்கு இருக்கு என்ன?
ஓ,
ரைட் ரைட். நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்க பழ வியாபாரம்?
நான் இப்போ ரெண்டரை வருஷமாக தான் இது பண்ணிக்கிறேன்.
ரெண்டு வருஷமாக தான் இருக்குது.
ஓ, ரெண்டரை வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிறேன்.
சரி சரி சரி. வேறு என்ன மாம்பழம்?
மாம்பழங்கள் மாம்பழம் இருக்குது.
ஆ இதெல்லாம் உங்களோட உங்களோடையா?
ஆமாம்,
ரைட். மாம்பழம் எல்லாம் என்ன விலை போகுதுண்ணா இது?
இந்த பழம் இருக்குது, நீலம் பழம்னு சொல்லி.
ஆ எவ்வளோ போகுது கிலோ? கிலோ தானே இதெல்லாம் என்ன எவ்வளோ கிலோ?
ஓ, புது கிலோ அஞ்சூறுரூவா.
கிலோ அஞ்சூறுரூவா. இது கருத்த குழம்பா
அஞ்சூறு. கருத்த குழம்பு என்றால் இது அறநூறுவா அந்த பழம்.
அறநூறுரூவா. இப்போ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் பெரிய பழங்களே அப்படியோ
பிறா மாம்பழங்கள் சந்தைக்கு கொஞ்சம் பெராட்டி கொஞ்சம் விலையாக தான் எடுப்பேன்.
விலையாக தான் இருப்பாங்க.
வந்தால் விலை குறையும்.
Right right. இதில் போட்ட பழம்லாம் என்ன இதெல்லாம் என்ன விலை கிலோ? இதெல்லாம் கிலோ என்ன என்ன விலை போகுது?
கிலோ இதெல்லாம் நூற்றி இருபது ரூபா விற்கிறேன்.
நூற்றி இருபது ரூபா. இதெல்லாம் இந்த பழமெல்லாம் எங்கே இருந்து வர்றது?
நூற்றி இருபது ரூபா. எல்லாம் சேர்த்த பழங்கள், கச்சா பழங்கள் வரும், கெற்பலி பழங்கள் இது இருக்குது.
இஞ்சி பழங்க தான். ஆ right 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 right. இதெல்லாம் ஆ இதோ கருத்த குழம்பெல்லாம் சூப்பியோ.
கருத்த குழம்பெல்லாம் சூப்பியன்னு சொல்கிறது. ஓ, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்.
அந்த அந்த பழமே கொஞ்சம் வித்தியாசமா என்ன ஒரு இதெல்லாம் இருக்கு. இந்த இந்த ஒரு மாதிரி என்ன?
ம், இந்த பழத்தை கூட வெட்டி பார்த்தா தெரியும்.
ஆ ரைட் ரைட் ரைட். என்ன காரணமா அப்படியா?
இப்படித்தான் இருப்பார், இப்படித்தான் இருப்பார்.
இது எங்கே எங்கே விளையிற பழங்கள் இது?
பழத்தை பார்த்தீங்களோ?
ஆ ரைட் ரைட். நல்லா இருக்குண்ணே.
ஓ, இதே கலரில் இருப்பார். இப்படி வெட்டி பார்த்தா தான் தெரியும் பழம் உள்ளுக்கு.
ம் ரைட் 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 ரைட்.
பார்க்க கொஞ்சம் ஒரு இதாக கிடக்கும், வெட்டி பார்த்தா தெரியும்.
ம் சரி. இப்போ இந்த பழக்கடை வச்சுக்கிறீங்களா அப்படியே?
இந்த பழக்கடை தான்.
ஆ ரைட் ரைட். சார் போதும். ஓகே சரி அண்ணா. ஓகே நன்றி நன்றி.
சரி, ஓகே, நன்றி.
ஓகே.
சரி
பலாப்பழம் போகுது. பலாப்பழம். ஆ ரைட் ரைட் ரைட். எத்தனை பலாப்பழம் இது கிடக்கு? ஆறு. ஆ எவ்வளோ போயிருக்கு? ஒன்று இருநூறுவா. ஆ ரைட் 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 ரைட்டு. இதை பாருங்க, கோயில் தேவையில்லை அதிகமாக இப்போ கோயில் தேவை தானே போகிறோம். ஏன்னா இப்போ அது எல்லாம் கோயில்கள் இப்போ கொடியேறிட்டானே. இந்த பாருங்க, இதில் பைக்கு சைக்கிள் எல்லாமே அந்த ஐயாக்கள் வந்து கட்டி போட்டு கொண்டு போயிடும். இது கைத்தல கட்டணும் என்ன? பாருங்க, பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போக போயினோம், அதுக்காக கொண்டு போயினோம். இப்போ ரொட்டி கொண்டு பலாப்பழம் வந்து வெட்டி பார்க்கணும். வெட்டி வெட்டி காட்டினோம் ஆங்களுக்கு. நல்ல பழம் தான் என்ன? சூப்பர் பழம், சூப்பர் பழம். நல்ல நல்ல பழம். தாடை வெட்டி தாடை சாப்பிட்ற மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
மாமா கேட்டானுமா?
ஆமாம்மா.
கேட்டு கேட்டு நல்ல பழம் இனிப்பு வெட்டி பார்த்து கொடு, பார்த்து தூக்கி கொடுங்க.
இந்த பழம் பாருங்க, இப்போ இதில் வெட்டி பார்த்தவ நல்ல பழமாம். இப்போ அம்மம்மா இதில் வாங்குறதுக்காக வந்து நிற்கிறா. ஆளுக்கு இப்போ வெட்டி காட்டி கிடக்கு. இப்போ விலை கதைக்கணும் பாருங்க. இவ்வளோ நேரமாயும் நிறைய பேர் கொண்டு வந்த பழங்கள் விற்றுட்டாங்க. அதில் சரிக்கிற வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டு வந்த பழங்கள் எல்லாமே விற்க இல்லாமல் தங்களுடைய விலைக்கு வந்து விற்க இல்லாமல் நிற்கிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு தான் இப்போ வியாபாரம் வந்து போய்கொண்டு இருக்குது. ஒரு சில பேர் வந்து விற்று வித்துட்டு போயிட்டாங்க.
ஓகே, காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி. இங்கே வந்து நான் வேறு விடயத்துக்கு தான் வந்தேன். நான் இன்றைக்கு வந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வந்து நிறைய பலாப்பழம் வந்துச்சு. பலாப்பழம் அப்போ அந்த ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லித்தான் இந்த ஒரு காணொலியை வந்து இதில் வந்து பதிவு செய்கிறேன். நிறைய பேர் வந்து பலாப்பழம் கொண்டு வராங்களும் அவங்களே தங்களுடைய பலாப்பழங்களை கொண்டு வந்து இறக்கி அதில் வச்சு தங்களே தாங்களே ஒரு விலை சொல்லி அது பிறகு ஆட்கள் ஒரு விலை வந்து கேட்பாங்க. ஓகேன்னு சொல்லி சொன்னால் கொடுத்துட்டு ஆட்கள் வந்து கிளம்பிடுவாங்க. இப்படித்தான் வந்து இந்த பலாப்பழ வியாபாரம் வந்து நடந்தது. மேலே பார்த்து நல்ல சுவாரஸ்யமாக இருந்தது. நிறைய பேர் வந்து வாங்கி வாங்கின்னு போகிறாங்க. தூர இடங்கள் எல்லாம் வந்து ஒரு வாக்கில் எல்லாம் கட்டிட்டு அப்படியே பஸ்ஸில் போட்டு கொண்டு போகிறாங்க. அப்படி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே, நல்லா இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களுடைய கோயில் தேவைகள் ஏதாவது தேவைன்னு சொல்லி சொன்னால் இப்போ நல்ல சீசன் வந்தால் சாவகச்சேரி குடியாம பகுதியெல்லாம் வந்து அதிகமான பலாப்பழங்கள் இதில் வந்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம்ன்றதை வந்து இதில் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை வந்து இதோடு வந்து நான் முடிக்கிறேன். பாய்.